நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இங்கே ஒரு அவதாரிகை இருக்கு. பிரிவாற்றாது தலைவனை நாடிச் சென்ற தலைவியின் நிலையை குறித்து தாய் இறங்கி கூறிய பாசுரம். புரியுதா? தலைவனை போ பெருமாளை போய் தேடின்னு போயிட்டான் அந்த பொண்ணு, பெருமாள்கிட்ட போவாளா அப்படிங்கிற மாதிரி. திருக்கோளூர் பாசுரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மாழ்வார் எழுதியிருப்பார் இதே மாதிரி என்னோட பொண்ணு திருக்கோளூருக்கு போவாளான்னு. அதே மாதிரி இருக்கிற பாசுரம் தான். முதல் பாசுரம். மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ன கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ கொடியேர் இடை கூடும் கூடுங்கொலோ. கொடி போன்ற இடையை கூட என்னுடைய பெண் அந்த பெருமாள்கிட்ட போய் சேருவாளா அப்படின்னா இதே மாதிரி யோஜனை தான் இருக்கும் எல்லா பாசுரத்துக்கும். மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்த, இந்த மூவர்களுக்கெல்லாம் முதல்வன். கா படைத்தல் காத்தல் அழித்தல்னு மூணு வேலை செய்கிறவா மூணு பேர், அவர்களுக்கெல்லாம் முதல்வன் அர்த்தம் முடியும். மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்த, எப்பவுமே சத்தம் போன்றிருக்க கடலில் படுத்துட்டு இருக்கிறவர். மூ பூ பூ அலர் உந்தி தன்னுள், பூ பூன மலர்ந்த பூவை உடைய, அதான் அவருடைய நாபியில் இருக்கு, அவரோட உந்தியில் இருக்கு, அதான் சொல்றார். புரியுதா? அதில் என்ன பண்ணார்? புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த, உலகத்தை படைத்தான், அதை உண்டும் உமிழ்ந்தான். அவனுடைய தொப்பியுள்ள இருக்கிற மலர்லேருந்து உலகத்தை படைத்தான், அதே உண்டு உமிழ்ந்தான். அதான் அர்த்தம். திரும்பி படிக்கிறேன். மூவரில் உன் முதல்வன் முழங்கார் கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள், பூ வளர்னு இருக்கு, அதை பூ அலர்னு படிங்க, என்ன பரவாயில்ல. பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை. புரியுது? திருமாலிரும் சோலை நின்ன, அவ திருமாலிரும் சோலையில் இருக்கார். கோவலர் கோவிந்தனை, கண்ணனை சொல்றார், கோவிந்தனை கொடியேறிடை கூடுங்கொலோ. உங்களுக்கு அர்த்தம் மாறுது, சேர்ந்து படிக்க முடியுமா? மூவரில் முன் முதல்வன் முழங்கார் கடல் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ற கோவலர் கோவிந்தனை கொடியேறிடை கூடுங்கொலோ.
புனை வளர்ப்பும் பொழிலார் பொன்னிசூழ் அரங்க நகருள் முனைவனை மூவலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினை வளர்ப்பும் பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்னான் கனைகழல் காணும் கொலோ கயற்கண்ணியம் காரிகையே. புன் புனை வளர்ப்பூம்பொழிலார் புன்னை மரங்கள் நிறைந்த ஊர சீரங்கம். புனை வளர்ப்பூம்பொழிலார் பொன்னி சூழ் பொன்னிசூழ் அரங்க நகருள் முனைவனை அங்கே முனைந்து படுத்து கொண்டிருக்கிறான் ஸ்ரீரங்கத்தில். அப்படிப்பட்டவர் அவர். மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை, அர்த்தம் சொல்லணுமா? மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினை வளர்ப்பும் பொழில் சூழ். பனை மரங்கள்லாம் நிறைஞ்சிருக்காங்க. புனை சினை வளர்ப்பும் பொழில் சூழ், சினைனா பனை மரம். சினை வளர்ப்பும் பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்னான் கனைகழல் காணும் குழு. அவனுடைய திருவடிகளை பார்ப்பான்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. கனைகழல் காணும் குரு கயற்கண்ணி எம் காரிகையே, மீனை போன்றுடைய மீனை போன்ற கண்களுடைய என் பெண் அந்த பெருமாளை பார்ப்பாள், அவனுடைய திருவடிகளை சேவிப்பாள். படிக்க முடியுமா? புனை வளர்ப்பும் பொழிலார் பொன்னிசூழரங்கநகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினை வளர்ப்பும் பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்றான் கனைகழல் காணும் கொலோ கயற்கண்ணி எம் காரிகையே. உண்டு உலகேழினையும் உருபாலகன் ஆலிலை மேல் கண்டுயில் கொண்டுகந்த கருமாணிக்க மாமலையை திண்டிரல் பாகரிசேர் திருமாலிரும் சோலை நின்ன அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கொல் என் ஆயிழையே. உண்டு உலகேழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்டுயில் கண்டுகந்த. அர்த்தம் புரியுது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஆலிலையில படுத்துட்டார் பெருமாள். அதான் சொல்றார், உண்டு உலகேழினையும் ஒரு பாலகன் ஆலினை மேல் கண்டுயில் கொண்டு வந்த கருமாணிக்க மாமலையை, மாணிக்க மலை மாதிரி இருக்கான்னு சுவாமி. கருமாணிக் இந்த வார்த்தை, இந்த கருமாணிக்க மாமலையை இடத்துல நிறைய இடத்துல ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். கருமாணிக்க மாமலையை நின் திண்டரல் திண்டிரல் மாகரிசேர். நல்ல பலசாலியான யானைகள், இது கிடையாது, ஒல்லியான யானையெல்லாம் கிடையாது, ரொம்ப பலம் மிக்க யானைகள். திண்டிரல் கரிசே, கரினா யானை, திண்டிரல் மாகரிசேன் பெரிய யானை வேற. திருமாலிரும் சோலை நின்ன அண்டர்தம் கோவினை, இந்த உலகுக்கு ராஜாவே, அண்டர்னா இந்த உலகம்னு வச்சுக்கலாம். அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கல், இன்னைக்கு போய் இன்னைக்கு போவானா பக்கத்தில். என் ஆயிழையே, ஆயிழன் நல்ல ஆபரணங்களை அணிந்தவன், ஆயிழைனா ஆபரணங்கள், நல்ல அணிகலன்களை அணிந்த என்னுடைய பெண் இன்று அணுகுங்கல். அதான் படிக்க முடியுமா? உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்டுயில் கொண்டு வந்த கருமாணிக்க மாமலையை திண்டிரல் மாகரிசேர் திருமாலிரும் சோலை நின்ன அண்டர்த்தம் கோவினை இன்று அணுகுங்கள் என் நாயிழையே. சிங்கமதாயவுணன் திரள் நாகம் முன் கீண்டுகந்த பங்கயபா மலர்கண் பரமனையம் பரஞ்சுடரை திங்கள் நான் மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று நணுகுங்கள் என் நன்னுதலே. சிங்கமதாயவுணன் அர்த்தம் புரியுது. நரசிம்மனாய் இரணியனுடைய திரளாகம் முன் கிண்டுகந்த அவனுடைய மார்பை பிளந்து உகந்த பங்கைய மலர்கண் செந்தாமரை போன்ற கண்கள், தாமரை போன்ற பெரிய கண்கள், பரமனை பரனை எம் பரஞ்சுடரை, பரனைன்னா என்ன? பரதத்துவத்தை பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மா முகில் சேர், திங்களும் சேர்ந்திருக்கு முகிலும் சேர்ந்திருக்கு. அப்படின்னா சந்திரனும் அந்த அந்த மலை மேலே படிஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். திங்கள் மாபு திங்கள் நன் மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று நணுகுங்கள். நீ பக்கத்தில் போவாளா அடைவாளா அப்படின்னு நணுகுங்கள் என் நன்னுதலே. அழகான நெற்றியுடைய என்னுடைய பெண். நன்னுதல்னா அழகான நெற்றி. படிக்க முடியுமா? சிங்கமதாயவுணன் திரளாகம் உண்டுவன் பங்கையர்மா மலர்கண் பரனையம் பரஞ்சுடரை திங்கள் நன்மா முகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று நணுகுங்கள் என் நன்னுதலே. தானவன் வேள்வி தன்னில் தனியே குரடாய் நிமிர்ந்து வானமும் மன்னகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனை இன்று வணங்கி தொழ வல்லல்கொலோ. தானவன் வேள்வி தன்னில், தானவன் அவர் மாவலியை சொல்றார், அவன் ஏற்பட்ட யாகத்துல தா தானவன் வேள்வி தன்னில் தனியே குரடாய் நிமிர்ந்து, தனியேன்னா தனியா போனான்னு அர்த்தம் இல்லை, ஒரு ஒப்பற்ற இவனுக்கு ஈடு இணை இல்லாத ஒரு வாமனன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தனியே தனியே ஒரு தனியே தனியே குரடாய் நிமிர்ந்து வானகம் வானமும் மன்னகமும் அளந்த திருவிக்கிரமன், வாமனனாய் சென்றான் திருவிக்கிரமனானான் அப்படி சொல்றார் அவர். இப்படி சொல்றார், தனியே குரடாய் நிமிர்ந்து, நிமிர்ந்தனா பெருசா வளர்ந்தான், நிமிர்ந்து வானமும் வண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன, தேன்கள் நிறைந்த மலை பொழில்கள் சூழ்ந்த, உங்க கற்பனை கூட்டுறேன், தேன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுது. தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோன் இன்று வானவர் கோனை இன்று வணங்கி, அவனை இன்று வணங்கி தொழவல்லல்கொலோ, இன்னும் தொழக்கூடியவளா அவள்.
வல் வள்ளல்ல புரியுதா? தொழ முடியுமா அவெல்லாம் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாமா? தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனை இன்று வணங்கி தொழவல்லல் கொலோ. அஞ்சு மாசம் ஆயிடுச்சு.